கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று அதிகாலையில் தேவனுடைய வசனத்தை வாசித்து தியானிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு வசனத்தை நினைப்பூட்டினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை சுற்றி சுற்றி வந்தபோது அவருடைய கடைசி நாளின் கடைசி சுற்றுதலில் ஜெயகம்பீரமாக எக்காளங்களை ஊதும்போது, உரத்த சத்தமாக துதிக்கும்போது எரிகோ மதில்கள் விழுந்ததென்று நாம் எல்லாருக்கும் தெரியும். அது சத்தியமான பாடம், பொய்யல்ல, உண்மையாக நடந்த சம்பவம் இல்லையா? அப்போது அந்த எரிகோவில் உள்ள ஜனங்க சிலர் சொல்கிறாங்க, எரிகோவில் உள்ள ஜனங்க இவர்கள் சுற்றி சுற்றி சோத்திரம் பண்ணுகிறத பார்த்து, துதிக்கிறத பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, சோத்திரம் தான் பண்ண தெரியும், துதிக்க தான் பண்ண தெரியும், இவங்களுக்கு என்ன தெரியும், என்னதான் செஞ்சிட போகிறாங்க பார்ப்போம் அப்படின்னு தான் அந்த எரிகோலுடைய ஜனங்களுடைய பேச்சுவார்த்தையும் அவருடைய கிரியைகளும் அப்படி தான் இருந்தது. தேவனை துதிக்கிற ஜனங்களுக்கு விரோதமாக பரியாசம் பண்ணுகிறவர்கள், ஏளனமாக பேசுகிறவர்கள், இப்படி தான், இதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது, இப்படி தான் உங்களை இப்படி பார்த்து சொல்கிறாங்களா? அதிகாலையில் ஜெபிக்கிற, துதிக்கிற, எப்பொழுதுமே சோத்திரம் சோத்திரம்ன்ட்டு உங்களுடைய வாயில் வரும்போது உங்களை அற்பமாக பேசுகிறாங்களா, ஏளனமாக பேசுகிறாங்களா? கவலைப்படாதீங்க. உங்களை கொண்டு தான் பெரிய காரியத்தை உங்கள் குடும்பத்தில் செய்ய போகிறார். உங்கள் ஊழிய பகுதிகளில் உங்களை கொண்டு தான் செய்ய போகிறார். தடையாக இருக்கிற ஆசீர்வாதத்தின் எரிகோவின் கோட்டைகள் உங்களை கொண்டு ஆண்டவர் உடைக்க போகிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அப்பொழுது ஏளனமாக பேசினவர்கள், ஏளனமாக சிரித்தவர்கள், ஏளனமாக எண்ணம் தீட்டினவர்கள், கைத்தட்டி இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னவர்கள் மூக்கில் கை வைத்து பார்க்க வண்ணமாக கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை இன்று செய்ய போகிறாருங்க. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. அவர் நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவருங்க. அந்த இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் நல்லவர். அவர் உங்களுக்கு தடையாக இருக்கிற எல்லா ஆசீர்வாத தடைகளையும் உடைத்து போட ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். God bless you.